அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வருகிற முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கும்பத்தில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சொத்து சுகம் வழி நன்மை தீமை வரும், ரெண்டும் வரும் கலப்பாக. மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். சொத்து அண்டு சுகம் வழி நன்மை தீமை வரும். இதில் கொஞ்சம் இந்த அறிவுறுத்தல்லேருந்தே பார்த்துக்கலாம். இப்போ சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக சுகம் கருதி ரெண்டுத்தையும் நன்மையும் அனுபவிக்கிற மாதிரி தீமையும் அனுபவிக்கிற மாதிரி வருது. உங்களுக்கு இந்த சனி பயிற்சி கண்டகச்சனியாக இதுவரையிலும் ஆறாம் இடத்திலிருந்து ஒரு அதிரடி வெற்றிகள், நன்மைகள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், போட்டி பொறாமைகள், பிரச்சனைகள் இருந்தாலும் இறுதி வெற்றி இருக்கிறது, சமாளிக்கிறது, இப்படிலாம் நீங்கள் பண்ணியிருந்தீங்க. இப்போ ஏழாம் இடம் போகிறப்ப கண்டகச்சனியாக மாறுகிறார். கண்டகச்சனின்னாக்க எதிர்பாராத கண்டங்கள், பிரச்சனைகள், மாரகச்ச மாரகஸ்தானங்கள்பாங்க. இரண்டு ஏழு கூடிய ஸ்தானங்களை ஏழாம் இடத்துக்கு போகிறப்ப மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுப்பார் அப்படி இப்படின்னு சொல்லணும் கண்டகச்சனிக்கு. ஆனால் ஆக்சுவலாக வந்து கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசிக்கு அவர் யோகாதிபதியாக போகிறதால பெருசாக கெடுக்க மாட்டார். மற்றவங்க சூழல் வழியாக ஏமாற்றங்கள், மனம் மனம் நொந்து போகிறது, எதிர்பாராத அப்படி முடங்கி போகிறது, புத்தி பேதளிக்கிறது, அப்படி இப்படிலாம் வரும். என்னன்னு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரிலாம். அதே ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தில் நல்ல தசா புத்தி போகுது அப்படின்னாக்கா அப்படியே பாசிட்டிவாக வரும். இப்போ கண்டகச்சனியில தான் லவ், சின்ன பசங்க, கல்யாணம் ஆகாத பசங்களுக்கு லவ். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி ஏழில் இருக்கிறப்ப காதல் வயப்படுறது இப்படிலாம் நடக்கும். அதை பார்த்துக்கணும். கண்டகச்சனிங்கிறப்ப பெரிய கண்டங்களை ஏதோ ஒன்று பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணுவாங்க. இன்னொரு இது பயங்கர கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணணும். பொருத்தம் பார்த்து தான் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கணும். ஏன்னா மற்றவங்க சூழலை நம்ப முடியாது.
அது பெரிய நன்மை அளிக்கிற மாதிரி இருக்கும். எந்த அளவுக்கு நன்மை அளிக்குதோ அதே அளவுக்கு தீமை அளிக்கிற மாதிரி பார்ட்னர் அமைவாங்க, சூழல் அமையும். அதில் கொஞ்சம் விழிப்புணர்வு தேவை. என்னதான் யோகாதிபதியாக அவர் போய் ஏழாம் இடத்துல இருந்தா, இப்போ லக்னம்ங்கிறது உதயம், ஏழுங்கிறது அஸ்தமனம். அஸ்தமன ஸ்தானத்தில் இருக்கிறப்ப புத்தி தடுமாறும். அதனால தான் புத்தி குழப்பம்லாம் வரும். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா காதல் வயப்படுறது, பெரிய எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் மற்றவர்கள் வழியா, சூழல் வழியா. நீங்கள் அப்படியே ஆச்சரியப்படுவீங்க, என்னையா கண்டகச்சனி அது இதுன்னு பயமுறுத்துனாங்க, எனக்கு இப்போதான் நல்ல நேரமாக இருக்குது, இப்போ தான் நல்ல விஷயங்கள் நடக்குது, இதுவரையிலும் தேங்கி கிடந்ததெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது, வர வேண்டிய கடன் வருது, சொத்துக்கள் பெண்டிங் ஆனது வருது, குழந்தைகளும் வழியாகவும் பெரிய கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் அதெல்லாம் சரியாகுது, எதிர்பாராத ப்ரொமோஷன் அதிர்ஷ்டம் வருது, அப்படிலாம் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். அதற்கேற்ற சூழல் வரும். ஏன்னா ஏழாம் பாவம் ஹெவியாக வலுக்குது. இந்த முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கிட்டத்தட்ட ஆறு கோள்கள் அங்கே இருக்கார். நல்லவன் கெட்டவன் எல்லாம் அங்கே இருக்காங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்ததிபதியும் இருக்கிறார். ஸோ கண்டிப்பாக நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா மற்றவங்க சூழலை எப்படி டேக்கிள் பண்ணுறது, நம்ம சுகம் கெடாதபடி நன்மைகளாக அந்த சுகம் சுகம் வழியாக நன்மைகள் கிடைக்கிற மாதிரியே தீமை இல்லாதபடி எப்படி தப்பிக்கிறதுங்கிறது புரிஞ்சிக்கலாம். ஏன்னா அது பொதுவாக ஏழாம் இடத்துல இருக்கிறது ஒரு மற்றவங்க சூழலை நம்ப முடியாதபடி இருக்கும். ஏன்னா அது பாதகஸ்தானமாகவும் போகுது. பாதகாதிபதியான குரு பகவான் ஒன்பதுல இருந்து உங்க லக்னம் ராசியை பார்க்குற வரைக்கும் ஓரளவு நல்லா இருக்கும். இருந்தாலும் அவன் வக்ரம் பெற்று பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, நினச்சதுக்கு மாறாத நடக்கும். ஆனால் பெருசாக கெடுதல் வந்துடாது. நீங்கள் பயந்த காரியம் நல்லபடியாக முடியும் அப்படிலாம். ஆனால் ஐந்தாவது மாசத்துக்கு அப்புறம் குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு போகிறார். இந்த குரு பார்வை மிஸ் ஆகுது. அப்போ அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு என்ன பத்தாம் இடத்துல இருக்கிறப்ப பதவி பறிபோகுமா. பத்தாம் இடத்துல கோச்சார குரு வர்றப்ப அந்த அளவுக்கு நல்லது பண்ண மாட்டார். தொழில் வேலை ரீதியாக சிக்கல்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள், மரியாதை குறைவுகள், தொழில் ரீதியாக போட்டிகள், பிரச்சனைகள் இப்படிலாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள். பேரை கெடுத்துக்க கூடாது, பேரை தக்க வைக்க என்ன பண்ணணும்னு ஓடி உழைக்கிற மாதிரி பண்ணுவார். நல்ல தசாபுத்தி இருந்தால் நல்ல மாற்றங்களாக இருக்கும், பெரிய அளவுக்கு தன வருவாய் வரும். ஏன்னா அவன் இரண்டாம் பாவத்தை பார்க்குற. என்னதான் அப்படி பத்தாம் இடத்துல இருந்து பிரச்சனைகள், வேலை தொழில் ரீதியா முடக்கங்கள், சிக்கல் இதெல்லாம் இருந்தாலும் குடும்ப சப்போர்ட் இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்தை பார்ப்பார், நாலாம் இடத்தை பார்ப்பார், சொந்த பந்தங்கள் வழியாகவும் சப்போர்ட் இருக்கும். ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். பெரிய அளவுக்கு போட்டி பொறாமைகளால் சிக்கல் வராது. இறுதி வெற்றி உங்களுக்கு இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும் அப்பதான். இல்லாட்டி பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பாதகாதிபதியா போறதால அந்த மன உளைச்சல் கொடுக்குறப்பயே நீங்க வீக்கான ஆளு. கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன். புதன் இப்படியும் அப்படியும் உள்ள ஆளு, ஆண் கோளும் அல்ல பெண் கோளும் அல்ல.
அதனால ஒன்றுமே நடக்காமல் பெருசாக சாதிச்ச மாதிரி பந்தா விடுவீங்க. ஒன்றுமே நடக்காமல் சோகமாக இருக்கிற மாதிரி. அது சந்திரனை போலயே புதன். ஆனால் நீங்கள் கொஞ்சம் வீக்காக தான் இருப்பீங்க, ஃபீபிளாக இருப்பீங்க. ஆனால் புத்திசாலித்தனம்ங்கிறது ப்ளஸ்ஸு. எப்படியோ சமாளித்து எஸ்கேப் ஆகி வெளில வந்துடுவீங்க, அது பக்காவாக செய்வீங்க. ஆனால் நெகட்டிவ் வந்து பயம். இப்போ ஏழாம் இடத்துல போய் அவ்வளவு கோள்கள் மற்றவங்க சூழல் ரீதியாக பொதுவாகவே நீங்கள் கொஞ்சம் பயந்தாங்களே, இப்போ மாரகஸ்தானத்தில் இருக்கிறப்ப அந்த பயம் வரும். ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சொத்துக்கள் வழியாகவும் சொந்த பந்தங்கள் வழியாகவும் சுகம் கருதி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் ரெண்டுமே தரும் மிஸ்ர பலனாக இருக்குங்கிறப்ப ரொம்ப கால்குலேட்டிவாக பிஹேவ் பண்ணணும். இந்த காலகட்டத்தில் சொத்து வாங்குறப்ப ஜாக்கிரதை, சொத்து கொடுக்குறப்ப விற்கிறப்பையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். சுகத்துக்காக நீங்கள் கம்ஃபர்ட் இதுக்காக வாங்கக்கூடிய பொருள்கள் அதில் ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள், அது வேஸ்ட்டாக போகிறது, அதை நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது, இப்படிலாம் வரும். ஏதோ வாங்கினாங்க கொஞ்சம் இந்த அப்படி யூஸ் பண்ணால் அப்படியே அதோட விட்டு போச்சு, வேஸ்ட்டு, அது பிரயோஜனம் இல்லை, இல்லை கெட்டு போச்சு, இப்படிலாம் வரும். இது கோச்சார ரீதியான பலன்கள் அப்படிங்கிறப்ப ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான். மீதி எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் உங்கள் தசாபுத்தி தான். அப்புறம் உங்கள் ஜாதக வெயிட்டை பொறுத்தும் நீங்கள் எந்த அளவுக்கு அமை அனுபவிக்க முடியுங்கிறது தெரியும். தசாபுத்தி வழியாக நன்மைகள் வந்தாலும் உங்கள் ஜாதகம் பிலோ ஆவரேஜாக இருந்துச்சு அப்படின்னா, நான் பொதுவாகவே ஜாதகத்தை மூன்று கேட்டகரியாக பிரிப்பேன், பிலோ ஆவரேஜ், ஆவரேஜ், எபோவ் ஆவரேஜ்னு. எபோவ் ஆவரேஜாக இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. பெருசாக இந்த கண்டக சனியாக இருக்கட்டும், அஷ்டம சனியாக இருக்கட்டும், எந்த சனியாக ஏழரை சனியாக இருக்கட்டும், அதில் பாதச்சனி, ஜென்மச்சனி, எது வேணாலும் இருக்கட்டும், விரயச்சனியாக இருக்கட்டும், சமாளிச்சிருவீங்க ஜாதகம் வலிமையாக இருந்தால். ஜாதகம் வலிமை இல்லை அப்படின்னா கஷ்டப்படுவீங்க. அது ஆவரேஜ் ஜாதகம் அப்படின்னா உங்களுக்கு பெரிய சேமிப்பும் இருக்காது. எபோவ் ஆவரேஜ்னா நல்ல சேமிப்பு இருக்கும். இருந்ததை இழந்தோம், போகுது, நம்ம தானே சம்பாதிச்சோம், போணுச்சு இல்லை, போனால் போயிட்டு போகுது, நம்ம திரும்ப சம்பாரிச்சிக்க முடியுங்கிற நம்பிக்கை வரும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் மெடிடேட் பண்ணிக்கங்க. ஒரு சமநிலையில் டீல் பண்ணீங்கன்னா பெரிய அளவுக்கு இந்த கண்டகச்சனி சிக்கல்ல, பிரச்சனையில், நீடித்த துன்பங்களில் மாட்டிக்காதபடி செஞ்சிருவேன். நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தெரியும் எதை செய்யணும். உள்ளே இருக்கிற ஆள் கரெக்டாக சொல்லுவார். நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், வெளியில் உள்ள ஆள் தான் சுமாரான ஆள், உள்ளே இருக்கிற ஆள் சூப்பர் ஸ்டார். அவர் சொல்கிறது இப்பயும் சொல்லிட்டு தான் இருக்கார். பட் வெளியில் நம்ம பிஸியாக இருக்கிறப்ப தெரியாது. மெடிடேட் பண்ணுறப்போ அவர் சொல்கிறதெல்லாம் காதுல விழும். அதுபடி செஞ்சீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு பெரிதாக கண்டகச்சனி படுத்தாது. அதனால தான் மிஸ்ர பலன் ஃபிஃப்டி பர்சன்ட் நன்மைகள் அப்படின்ட்டு. இப்படியும் அப்படியும் தான் அது மதில்மேல் பூனை மாதிரி தான்.
யோகாதிபதியாக இருந்தாலும் ஏழாம் இடம் கொஞ்சம் சுமார். நல்ல பொருத்தம் பார்த்து தான் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கணும். அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னர், நெருங்கிய நட்புக்கள், இதெல்லாம் இந்த காலகட்டத்தில். இல்லாட்டி தேவையில்லாமல் அவங்க வழியாக கண்டங்கள், நீடித்த துன்பங்கள் அனுபவிக்கிற மாதிரி போயிடும். என்னதான் இருந்தாலும் சனி பகவான் நீதிபதி இல்லையா? உங்களுக்கு யோகாதிபதிங்கிறதால மற்றவங்களெல்லாம் படுத்துவார். மேஷ லக்னம் மேஷ ராசி, சிம்ம லக்னம் சிம்ம ராசி, தனுசு லக்னம் தனுசு ராசி, அவங்களெல்லாம் ஏழரை நம்ம படுத்துகிற அளவுக்கு உங்களை படுத்த மாட்டார். ஆனால் ஓரளவு படுத்துவார். அவங்களெல்லாம் ரொம்ப படுத்துவார். ஏன்னா அது அவங்க அவங்க வந்து சனி கூட்டணி அல்ல. நீங்கள் புதன்கிறது சனியோட கூட்டணி. ஸோ அதனால் கன்னி லக்னம் கன்னி ராசிக்கு பெருசாக படுத்தாதுனாலும் அவர் நீதிபதிங்கிறதால படுத்துவார். கவனம் வச்சுக்கணும். வருகிற இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, that is ஒரு ஒரு மாதம் அந்த சனி பகவான் குருவோட சாரத்தில் பயணிக்க போகிறார். அந்த அந்த ஒரு மாதம் டேஞ்சர் பீரியடு. உங்களுக்கு பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்குறார். சொத்துக்கள் வழியா, சொந்த பந்தங்கள் வழியா, கூட்டாளிகள் வழியா, பார்ட்னர் வழியா பெரிய அளவுக்கு பிரச்சனை வராதபடி, பாதகம் வராதபடி கேர்ஃபுல்லாக பிஹேவ் பண்ணிக்கணும். அடுத்து தன்னுடைய சுய சாரத்திலேயே பயணிப்பாருங்க. இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சனி பகவான் சனியோட சாரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயே பயணிப்பார். அது யோகமாக இருக்கும். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள், அதிரடி வெற்றிகள், நன்மைகள் இதெல்லாமும் வரும். நல்ல தசாபத்தி இருந்தால் அனுபவிப்பீங்க. அது என்ன சார் கண்டகச்சனிங்கிறீங்க, கண்டகச்சனி கண்டச்சனின்னு பயமுறுத்துனீங்க. எனக்கு இப்போதான் நல்ல வாய்ப்புகள் வருது, அதிரடியாக ஜெயிக்கிறேன், போட்டி பொறாம வந்து நான் ஜெயிக்கிறேங்கிற மாதிரி ஆகும். ஏன்னா சனியோட சுய சாரத்தில் வரப்ப மற்றவங்களாம் அடங்குவான், நல்லபடியாக இருக்கும். ஏன்னா அதே ஐ ஒரு ஒரு மாதம் சென்று ஐந்தாவது மாதம் குரு குரு பயிற்சியும் வருது, குரு டேஞ்சர்னு. அதே ராகு கேது பயிற்சி வருது. ராகு ஆறாம் இடத்துக்கு வர்றப்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் சனி பகவானை விட. ஏன்னா சனி பகவான் கூட நீங்கள் சப்மிசிவாக இருந்துட்டு பயந்துக்கிட்டு சாஃப்டாக இது பிஹேவ் பண்ணி இது பண்ணுவீங்க. பட் ஆறாம் இடத்துல வர்றப்ப அதிரடியாக பிஹேவ் பண்ணுவீங்க. அந்த ராகு கேது பயிற்சி நடந்த பிறகு ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் இருக்கும் அஞ்சாவது மாதத்துக்கு அப்புறம். சனி பகவானும் சுய சாரத்தில் பயணிக்கிறார். சனியை போன்று வேலை பார்க்கக்கூடிய ராகுவும் அந்த ஆறாம் இடத்துக்கு வர்றப்ப எதிரிகள் அடங்குவர். நீங்க நீங்க அதிரடியா வந்து அந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமா ஒரு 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 மற்றவங்க பார்த்து என்ன தெறிக்க விடலாமா ஒரு ஏதோ வசனம் சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு சாதாரண பயம் இல்லை, ஒரு ஒரு அப்படி பயப்படுற மாதிரி வரும். ஏன்னா சனி பகவான் ஆறு, அதாவது பாவிகள் ஆறில் இருக்கிறப்ப எதிரிகள் இருக்க மாட்டாங்க. எதிரிக்கு மார்பிலான அது ராகு இருந்தால் அவ்வளோதான், உங்களை அந்த கெத்து வந்துடும். அந்த அந்த மற்றவங்க பார்த்தா பயப்படுற மாதிரி உங்களுடைய பேச்சு, பிஹேவியர், பாடி லாங்குவேஜ், பாடியே உடம்பே அப்படி ஆகும். அப்படி பயமுறுத்துவீங்க. ராகுன்னா பாம்பு.
அது சொல்லுவாங்கல்ல, பாம்பை கண்டால் படையும் நடுங்கும்னு. அந்த மாதிரி பந்தாவிட முடியும். கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்களா ஈஸியாக இது பண்ணலாம். அந்த சனியோட சுயசாரம் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அதற்கு அடுத்தது பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அவர் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான புதனுடைய சாரத்தில் பயணிப்பது, மற்றவங்க சூழல் வழியாக சொத்துக்கள் வழியாக நல்லா உங்கள் வித்தை திறமையை காட்டி நல்லா சம்பாதிப்பீங்க. சொத்துக்கள் வழியாக வருமானம் பெரிய அளவுக்கு நன்மைகளை அது கொடுக்கும். அதை தீமை வராமல் இருக்கிறதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் உள்ளுணர்வு சொல்லும், அதுபடி செஞ்சுக்குவீங்க. இல்லாட்டி நன்மையும் வரும் தீமையும் வரும். ஒரு வகையில் அது பிரம்மாண்டமான நன்மையாக இருக்கும், இன்னொரு வகையில் மோசமான தீமையாக வரும். இப்படிலாம் இருக்கும் மிஸ்ர பலனா. அதை தவிர்த்துக்க முடியும். எதாக இருந்தாலும் முக்கியமான முடிவுகள் பெரிய இது எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு உங்களுடைய ஜாதகம் சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும். நல்ல தசாபுத்தி போதா, நம்ம ஜாதகம் வெயிட் என்ன, ஒரு எபோவ் ஆவரேஜா? நான் உங்களுக்கே தெரியுங்க, எபோவ் ஆவரேஜ் ஜாதகம்னா ஒரு சில கோடிகளுக்கு மேலே தான் வச்சுருப்பீங்க. ஆவரேஜ்னாக்கா ச சில லட்சங்கள் தான், இல்லை ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடிக்கே அப்படியே ஏற்ற இறக்கத்தை பார்த்துக்கிட்டு கூட குறைச்சிருப்பீங்க. பிலோ ஆவரேஜ்னாக்கா சுமாராக யார்ட்டையாவது வேலை பார்த்துட்டு வேலை சம்பளம் கைக்கு வந்தது வாய்க்கும் வயிற்றுக்கும் போச்சு, மீதியே இல்லை இப்படிங்கிற மாதிரி போகும். அது தெரியும் உங்கள் ஜாதக வெயிட்டு. அதை பார்த்துட்டிங்கனாலே ரொம்ப ரொம்ப நல்லது. எதற்கு நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன், கண்டகச்சனி என்ன செய்யும்னு. அந்த வீடியோவையும் நீங்கள் பார்த்துக்கங்க. அதை பார்த்து பயப்படுறதுக்காக அது இல்லை, இது மாதிரிலாம் பாசிபிலிட்டி இருக்குங்கிறப்ப ஒரு விழிப்புணர்வோட நான்கிற ஈகோவோட ப பயணிக்கிறவங்களுக்கு தாங்க பிரச்சனை. அவங்க தான் இந்த பேடு கமெண்டெல்லாம் போடுறாங்க. இவர் வீடியோ பார்த்தா நம்பிக்கையே போயிடும், கொஞ்சம் நஞ்சம் செய்யறதும் போயிடும். எப்படி போகும்? நீங்கள் செஞ்சால் ஃபெயிலியர் வருங்க. அவன் அருளில் நீங்கள் செய்கிறப்ப தான் எக்ஸலண்ட்டாக அது அது நெகட்டிவே வராது. நெகட்டிவ் வந்தாலும் அது ஒரு பாசிட்டிவாக தான் மாறும். அதில் நல்ல அனுபவம் கிடைக்கும். அதனால் Astro Mind therapy அன்புள்ளங்கள் கண்டிப்பாக ஜெப தியானம் பண்ணிக்கங்க. ஏன்னா கண்டகச்சனின்னு சுமாராக இருக்கு இல்லையா, அதற்காக அதிரடியாக செயல்படுறதும் நியாயமாக செயல்படுவீங்க. இல்லை தப்பு தண்டா பண்ணி சிக்கலில் மாற்ற மாதிரி ஆகிடும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் அமைதியாக உட்காருங்க. அது அந்த ஆன்ம சாதனையை செஞ்சுட்டு மெடிடேட் பண்ணதுன்னா ஒன்றும் செய்யாமல் உட்காரணும், நீங்கள் இருக்கக்கூடாது. அப்போ தான் அந்த உள்ளுணர்வு உள்ள என்ன தோணுதோ அது செய்கிறப்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.